முதல் தொலைபேசி அழைப்பிலேயே ஆடிப்போன புதிய கைத்தொழில் அமைச்சர். கைத்தொழில் அமைச்சின் பணியை பொறுப்பேற்றவுடனேயே முதல் தொலைபேசி அழைப்பாக தொலைபேசிக்கான நிலுவைத் தொகையான இருபத்தி நான்காயிரத்து இருநூற்று இருபது ரூபாவை செலுத்துமாறு அறிவிக்கப்பட்டதாக கைத்தொழில் மற்றும் தொழில் முனைவோர் அபிவிருத்தி அமைச்சர் சுனில் ஹந்துன்நெத்தி தெரிவித்துள்ளார். அண்மையில் அக்குரச பிரதேசத்தில் இடம்பெற்ற மக்கள் சந்திப்பில் அமைச்சர் இந்த விடயத்தை வெளிப்படுத்தினார். முன்னாள் அமைச்சர்களின் தன்னிச்சையான செயற்பாடுகளினால் அரசு நிறுவனங்கள் இவ்வாறு அளிக்கப்பட்டுள்ளதாக இதன்போது அவர் சுட்டிக்காட்டினார். முடிந்தால் கொண்டு வந்து காட்டுங்கள். அனுர அரசுக்கு பகிரங்க சவால் விடுத்த நாமல். ராஜபக்சர்கள் உகண்டாவில் பதுக்கி வைத்திருப்பதாக கூறப்படும் நிதியை நாட்டுக்கு கொண்டு வந்து அரசுடைமையாக்குங்கள். முறையான விசாரணைக்கு முழுமையான ஒத்துழைப்பு வழங்குவேன் என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ச தெரிவித்தார். மகரக பகுதியில் நேற்று இடம்பெற்ற பொதுஜன பெரமுனவின் தொகுதி அமைப்பாளர் கூட்டத்தில் உரையாற்றும் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். மேலும் அரசியல் களத்தில் தேர்தல் வெற்றிக்காக எவர் வேண்டுமானாலும் எதனையும் குறிப்பிடலாம் என்ற நிலைமை காணப்படுகிறது. வரையறையற்ற வகையில் சேறு பூசல்கள் இடம்பெறுகின்றன. சஜித் தரப்புக்கு பெரும் சிக்கல். நடைபெற்று முடிந்த பொதுத் தேர்தலில் ஐக்கிய மக்கள் சக்திக்கு கிடைக்கப்பெற்ற ஐந்து தேசிய பட்டியலில் ஆசனங்களுக்கான பெயர்கள் அக்கட்சியின் பொதுச் செயலாளரால் முன்மொழியப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதன்படி குறித்த ஆசனங்களுக்கான கோரிக்கையை இருபதுக்கும் மேற்பட்டோர் முன்வைத்திருந்ததாகவும் கூறப்படுகிறது. இந்த நிலையில் ஐக்கிய மக்கள் சக்தி பொதுச் செயலாளர் ரஞ்சித் மத்தும பண்டாரவின் பெயர் மட்டுமே இதன்போது வர்த்தமானியில் வெளியிடப்பட்டுள்ளது. இதற்கமைய தேசிய பட்டியலில் இடம்பெற்றுள்ள முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் டலஸ் அழகப்பெரும, பொதுத் தேர்தலில் போட்டியிட்டு தோல்வியடைந்த ஹிருணிகா பிரேமச்சந்திர, வைத்திய சமல் சஞ்சீவ, அசரி திலகரத்ன, எரான் விக்ரமரத்ன, மனோ கணேசன் உள்ளிட்டோர்களில் நால்வருக்கு மீதமுள்ள ஆசனங்கள் வழங்கப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. வவுனியா சிறைச்சாலையில் கைதியொருவர் திடீர் மரணம். வவுனியா சிறைச்சாலையில் விளக்கமறியலில் தடுத்து வைக்கப்பட்டிருந்த கைதி ஒருவர் மரணமடைந்துள்ளார். குறித்த சம்பவம் நேற்று முன்தினம் இரவு இடம்பெற்றுள்ளதாக வவுனியா போலீசார் தெரிவித்தனர். பாலியல் குற்றச்சாட்டின் கீழ் கைது செய்யப்பட்ட குறித்த கைதி நீதிமன்றத்தின் உத்தரவுக்கமைய வவுனியா சிறைச்சாலையில் கடந்த பத்தொன்பதாம் திகதி முறை முதல் சிறையில் வைக்கப்பட்டிருந்தார். இந்த நிலையில் எதிர்வரும் மூணாம் திகதி வழக்கு விசாரணை இடம்பெற நிலையில் அவர் மரணமடைந்துள்ளார். சுமந்திரன் நாடாளுமன்றம் செல்வதற்கு மாற்று வியூகம். எதிர்காலத்தில் சுமந்திரன் மீண்டும் நாடாளுமன்றத்திற்குள் நுழைவதற்கான வாய்ப்பை தொடர்ச்சியாக தக்க வைத்துக் கொள்வதற்கான நகர்வுகள் காணப்படுவதாக கனடாவில் இருக்கும் அரசியல் ஆய்வாளர் குயின்ரஸ் தெரிவித்தார். மேலும் தமிழரசு கட்சியின் தேசிய பட்டியல் நாடாளுமன்ற உறுப்பினராக சத்தியலிங்கத்தை தெரிவு செய்தமை பலருக்கு இங்கு அதிருப்தியை தோற்றுவித்துள்ளது. சத்தியலிங்கம் எப்போது அந்த பதவியிலிருந்து விலகுகின்றாரோ அந்த சமயம் இரண்டாம் இடத்திலுள்ள சுமந்திரனுக்கு அது வாய்ப்பாக அமையும் என்றும் அவர் சுட்டிக்காட்டினார்.
கொட்டி தீர்க்கப் போகும் கனமழை. வடக்கு, வடமத்திய, கிழக்கு மற்றும் ஊவா மாகாணங்களிலும் ஹம்பாந்தோட்டை மாவட்டத்திலும் அவ்வப்போது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் இதனை தெரிவித்துள்ளது. மேலும் தென்மேற்கு வங்காள விரிகுடா கடற்பரப்புகளுக்கு மேலாக விருத்தியடைந்துள்ள குறைந்த அழுத்த பிரதேசம் இன்று காலை மத்திய தென்மேற்கு வங்காள விரிகுடா கடற்பரப்புகளுக்கு மேலாக ஒரு தாளமுக்கமாக வலுவடையக்கூடிய சாத்தியம் காணப்படுகிறது. இத்தொகுதி இன்று அதிகாலை இரண்டு முப்பது மணியளவில் மட்டக்களப்புக்கு தென்கிழக்காக ஏறத்தாழ ஐநூறு கிலோமீட்டர் தூரத்தில் நிலை கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.